துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக அமையப்போகுது. நேர்மையோடு இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் நினைச்சதை அடைஞ்சிருவீங்க. நம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. இது வரைக்குமே உங்களுக்கு எத்தனை கிரக மாற்றம் நடந்து எந்த வகையில் துன்பம் அனுபவிச்சிருந்தாலுமே நேர்மைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தால நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. இனி உங்கள் நேர்மை தான் உங்கள் வெற்றி வாகையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்பட போகுதுன்னே சொல்லலாம். திடீர்னு எதிர்பாராத பிரச்சனை இல்லாமல் கொடுத்து நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருந்த கிரகங்கள் பொறுத்த வரைக்குமே இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எதுக்குமே பயப்பட வேண்டாம். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு சிந்திக்க மட்டும் பாருங்க. பிரச்சனை கண்டு நீங்க பயந்து போகக்கூடாது. தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க, தைரியத்தை கைவிட்டுறாதீங்க. நியாயம் உங்க பக்கம் இருக்கிறப்ப துணிஞ்சு போராடினீங்கன்னா அடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றம் தான். வேலையிலும் வியாபாரத்திலும் கவனமா இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த நேரம் அடுத்தடுத்து நல்ல பலன் இருக்குது. ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் மூன்றாவது நபரை நம்பிராதீங்க. தினமுமே இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையணும்னா அனுமன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துலாம் ராசியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்திரை 3, 4 பாதம், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம் துலா ராசிக்குரியதுன்னு சொல்லலாம். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் தாங்க. காலபுருஷனோட 7வது சர ராசி. துலா ராசியில பிறந்தவங்க ஒரு சுப ராசின்னு சொல்லலாங்க. துலா ராசியில பிறந்தவங்க இயற்கையாகவே அழகு படைச்சவங்க தான். அதோட இவங்க ஒரு சின்ன சின்ன செயற்கை அலங்காரம் செய்யறப்ப ரொம்ப வசீகரமானவங்களா தோன்றாங்க. ஆடை அணிகளை அடைகிறதுல, தலையை விதவிதமா அலங்காரம் செஞ்சுக்கிறதுல அலாதி பிரியம் கொண்டவங்க. மூக்கு தண்டு உயர்ந்து மூக்கோட துவாரங்கள் அகன்று சிரிச்சா ரெண்டு பக்கம் பெரும்பாலும் அழகான குழி விழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சின்ன சின்ன வயசுல கண்டிருந்தாலும் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. மூக்கு மூலியமா அழகான தோற்றம் கொண்டவங்க தான் இந்த துலாம் ராசி அப்படின்னு சொல்லலாம். நேர்மையை குறிக்கோளாக கொண்டவங்க தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. நீதியும் நேர்மையும் நிலைநாட்ட எந்த இடத்துலையும் விரும்புவாங்க. ஏன்னா சனி பகவான் உச்சடையக்கூடிய ராசிகளும் இந்த ராசி ஒண்ணு. பெரும்பாலுமே இவங்களும் நீதி நேர்மை கட்டுப்பட்டு நடக்கணும்னு இருப்பாங்க. மற்றவங்களும் தன்னை சார்ந்தவங்களும் அப்படி கட்டுப்பட்டு நடக்கணும்னு ஒரு குணம் உங்களுக்கு இருக்கும். அப்படி நடக்கலைன்னா ஆத்திரங்கிறது அதிகமாகவே வரும். தராசு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் எப்படி துல்லியமாக எடை போடுதோ அந்த மாதிரி தாங்க இந்த ராசிக்காரங்க.
வாக்கு காப்பாத்துறதுலையும் கெட்டிக்காரங்க. வாக்கு கொடுத்துட்டா எப்படிப்பட்டாவது அந்த வாக்கு காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். எதுக்குமே சளைக்காம பாடுபட்டு தோல்விகளை கண்டு தோழாம ஒரு நல்ல நிலையை அடையக்கூடியவங்க இவங்க. மன வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சுபிச்சங்கிறது உங்க குணத்தாலே கிடைக்கும். திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன பாதிப்புங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் எப்படிப்பட்டாவது சுய கௌரவத்தை காப்பாற்ற நினைப்பீங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையை எந்த இடத்துல விட்டு கொடுக்காதவங்களும் இருப்பீங்க. அமைதியா வாழ்க்கை துணை உங்களை விட நல்ல அறிவாற்றலோட அமைதியான குணத்தோட தான் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டுக்கூடிய ஒரு பண்பு இருந்துட்டாலே போதும், உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில விருப்பு வெறுப்பு எதுவாக இருந்தாலும் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க தெளிவாக பகிர்ந்துக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இதனால மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். வீடு, மன, வண்டி, வாகன வசதி இது எல்லாமே நடுத்தர வயசு வரைக்கும் நீங்க போராட்டம் பண்ண பின்னாடி தான் உங்க வாழ்க்கையில இது எல்லாமே தன்னால் அமையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. தெய்வ பலம் தெய்வாற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களும் இந்த துலாம் ராசிக்காரங்க தான். பெரும்பாலான துலாம் ராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். ஆனால் பெண் குழந்தை யோகம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே அடிக்கடி மருத்துவ செலவு, கடன் மாதிரியான விஷயங்கள், இந்த மருத்துவ செலவால தான் கடன் ஏற்படக்கூடிய விஷயம் ஏற்படுமே தவிர உங்களாலேயோ பொருளாதார நிலையாலேயோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியாலேயோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதுங்கிறது தான் உண்மை. நீங்கள் என்ன நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்களை ஒன்று, குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். குலதெய்வ வழிபாட்டை மட்டும் நீங்கள் கைவிடாமல் செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடணுங்க. இதனால நிச்சயம் உங்களுக்கு பொருளாதாரங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். தாய் தந்தையை உங்கள் கூடவே வச்சு பராமரிக்கிறது மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கும். தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாகவும் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தாங்க. இது வரைக்குமே எதுலையுமே உங்களால் ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. எதுலையுமே ஒரு நிலையான முடிவு உங்களால் எடுத்திருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகம் வேலையிலுமே. உழைப்புங்கிறதுக்கு நல்ல முறையில் இருந்தாலுமே அதுக்கு தகுந்த வருமானம் கிடைக்காம தான் இருந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வாய் சாதுரியத்தாலேயே காய் நகர்த்தி இனி ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் வெற்றியடை போறீங்க. கோபம் இந்த நேரத்தில் வெளிப்படும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. வாய் சாதுரியம் சிறப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில இந்த நேரம் நீங்கள் கோபமாக பேசுறது, கொஞ்சம் அளவுக்கு மீறி பேசுறது எல்லாமே கட்டுப்படுத்துறீங்க. பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். தந்தை ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. தந்தைக்கும் மகனுக்குமே ஒரு பணி போரே தான் இது வரைக்கும் நடந்திருக்கும். இனி நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இனி ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை தரன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இனி நல்லபடியாக உயர்ந்து வருங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை. நடக்குமா நடக்காதான்னு கேள்விக்குறியா இருந்த எல்லா நிகழ்வுமே மனசுக்கு ஒரு இனிய முறையில திருப்பு முனையை அமைப்போகுது.
வேலை பார்க்குற இடத்துல ஏற்பட்ட இந்த வீண் பழி நீங்கும். உங்க மேல வீண் பழி சுமத்தினவங்க எல்லாமே நீ வருத்தப்படுவாங்க. உங்களை தவறான வழி நடத்த கெட்ட நண்பர்கள் உங்களை விட்டு விலகுவாங்க. தொழில ஏற்றம் மேன்மை அடுத்தடுத்து சிறப்பாக அமைஞ்சிருக்குது. உங்க தொழிலுக்கு தேவையான தொழில் கடனும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அரசியல் பதவி தேடி வரக்கூடிய நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன்தான். ஆரோக்கிய குறைபாடு, இது வரைக்குமே ஆரோக்கிய குறைபாடு சந்திச்சவங்களுக்கு அது சீராக வாய்ப்பு இருக்குது. குறிப்பா இந்த நேரம் உயர் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் மேன்மை அடையும். மருத்துவத்தர படிப்பு முயற்சி இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். கல்லூரியில இந்த அரியர்ஸ் பாடம் மாதிரியான எழுதி வைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் பொறுத்த வரைக்குமே நீங்க தேர்வு எழுத ஏற்ற காலம். பெரும்பாலானவங்க இந்த நேரம் குடியிருப்பு மாற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு வீட்டுக்கு தேவையான பொருளை நீங்க தவணை முறையில வாங்கலாம். பிள்ளைகளுக்கு சுப செலவு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க சிவபெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. வீட்டிலுமே நீங்க ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இதனால நல்ல மாற்றங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். சூரிய பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. காரிய தடையை தாண்டி வெற்றி பெறுவீங்க. மறைமுகமா நீங்க சந்திச்ச எதிர்ப்பை முறியடிச்சு வெற்றி பெறுவீங்க. சந்திரனோட சஞ்சாரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அவ்வளவா சாதகமா இல்லை. நண்பர்களும் விரோதியா மாறுவாங்க. வியாபார ரீதியா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உறவினர்களுடைய ஆதரவு இந்த நேரம் எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே உறவினர்கள் இருந்து ஒண்ணுதான் இல்லைங்கிற ஒரு ரீதியாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா உறவு வகையில மட்டும் நீங்க எந்த இடத்துல விட்டு கொடுத்ததில்ல. உறவுகள் வேணும்னு நினைச்சுதான் நீங்க எல்லாருமே இழுத்து பிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா ஏமாற்றங்கிறது உறவு வகையில இல்லாம இருக்காது. கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. பொருள் இழப்பு மாதிரியான விஷயம் ஏற்படலாம். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதால மனக்கவலைங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இந்த நேரத்துல யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. அடிக்கடி ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. ஆலயங்களுக்கு நம்ம போய் வழிபாடு செய்யறப்ப நேர்மறை ஆற்றல் நமக்கு அதிகரிக்கும். அதனாலதான் ஆலய வழிபாடு அடிக்கடி செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால ஆலய வழிபாடு செய்யுங்க. வீட்டுல 2 நேரமும் தீபம் ஏற்றுங்க. மன அமைதியை படுத்தக்கூடிய ஒரு பயிற்சிகளை செய்யறது நல்லது. தொழில் காரணமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க எல்லாமே மறுபடியும் குடும்பத்துல ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதால வெளிவட்டாரத்துல செல்வாக்கு சிறப்பா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல செய்தியா கிடைக்கும்னு சொல்லலாம். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அந்த ஆன்லைன் மாதிரியான விஷயங்கள்ல சூதாட்டம் ஈடுபடுகிறது வேண்டாம். மகிழ்ச்சி வருத்தம் கலந்த நிகழ்வாக தான் இருக்கும். குழந்தைகள் பத்தின கவலைங்கிறது உங்க மனசுல இல்லாம இல்லை. கொஞ்சம் குழந்தைங்களோட நிலையில கண்காணிப்பு செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சச்சரவு இல்லாம இருக்காது. ஆனா கவனமா செயலாற்றுனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் கடவுளோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கிறதால எந்த விதமான பாதிப்பு இருந்தாலுமே கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கூடவே இருந்து துணை நிற்கும். காளிதேவி வழிபாடுங்கிறது வாழ்க்கையில பல நன்மை உங்களுக்கு கூடவே வந்து சேர்க்கும். அதனால காளிதேவி வழிபாடையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப சித்திரை 3, 4 பாதங்களை விட உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய நிலையை பொறுத்த மட்டுமே உங்க எண்ணெய் இனி ஈடேற வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க திறமை வெளிப்படுத்த தயங்கிடாதீங்க. இந்த திறமை வெளிப்பட்டாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். தடப்பட்ட வேலை எல்லாமே இனி நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். வேலையில கண்ணுங்கருத்தமா செயல்பட பாருங்க. வியாபாரம் முன்னேற்றம் அடையுன்னு சொல்லலாம்.
குடும்பத்திலுமே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம். குடும்ப உறுப்பினர்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்படுறதால நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்கன்னே சொல்லலாம். தந்தை மகன் உறவா இருக்கட்டும், தாய்க்கு உங்களுக்குமா இருக்கட்டும், வாக்குவாதம் மனசாவுங்கிறது இல்லாமல் இருக்காது. இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வருமானம் திருப்திகரதா அமைறதால வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் செய்வீங்க. குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்க திறமை அதிகமாக தான் இருக்கும். உடல் நிலையில இது வரைக்குமே நீங்க ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றா விலக வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி விலகும். இனி தொழில் நல்லபடியாக நடக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையால வியாபாரத்துல வருமானம் பெருகும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நெருக்கடி தன்மை நீங்கன்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், முயற்சி வெற்றியாகும். வெள்ளிக்கிழமை நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.